இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, தமிழ் மறை எனும் சிறப்புடைய நூல் எது? தமிழ் மறை எனும் சிறப்புடைய நூல் எது? Option A Thirukkural, option B Thayumanavar Padal, option C Thiruchitrambala Kovai, option D Thevaram. Tamil மறை எனும் சிறப்புடைய நூல் எது? கேள்விக்கான சரியான பதில் திருக்குறள். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பஞ்சாப் கேசரி என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் யார்? Option A Lala Sevak Ram, option B Hukam Singh, option C Man Singh, option D Lala Lajpat Rai. Punjab Kesari என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் லாலா லஜபதி ராய். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பூட்டான் நாட்டின் தலைநகர் எது? பூட்டான் நாட்டின் தலைநகர் எது? Option A Kampala, option B Muscat, option C Kathmandu, option D Thimphu. Bhutan நாட்டின் தலைநகர் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி திம்பு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் யார்? பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் யார்? Option A Dayananda Saraswati, option B Rajaji, option C Dadabhai Naoroji, option D Acharya Vinoba Bhave. Bhoomidan இயக்கத்தை தொடங்கியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆச்சார் வினோபா பாவே.